இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணுற இந்த ஹேர் பிரெத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையாக டிசைனிங்காக இந்த ஸ்ப்ரே பெயிண்ட் அடிக்கிறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இது எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்கள் இந்த கொலுசு. இந்த மாதிரி கொலுசை காலில் போட்டாலே நம்ம காலை கிழிச்சிக்கும் போல், அந்தளவுக்கு பெருசாகவும் டைட்டாகவும் இருக்கும். டேங்கப்பா, என்னங்க இது ஒரு ஹேர் ஸ்டைலு பாருங்கள், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. முடிச்சே போட்டு போட்டு போகிற மாதிரியே இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு ஹேர் ஸ்டைலு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு நெய் பாலிஷ் ஹேக் தாங்க. பாருங்கள், மல்டி கலர் நெய் பாலிஷை இந்த தண்ணியில் விட்டுட்டு நகத்தை வச்சு செம்மையான ஒரு பாலிஷ் போடுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான ஒரு கபோர்டுங்க. பாருங்கள், எஸ் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இருக்குது இந்த கபோர்டில். செம்மையாக வந்து நம்ம எல்லா ப்ராடக்ட்டையும் ஸ்டோர் பண்ணி. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான ப்ராடக்ட்டு. ரோல் ஷீட்டெல்லாம் வந்து செம்மையாக கட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு டூல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ ஷார்ப்பாக பாலில் மிதக்கிற வெண்ணெயை செம்மையாக வந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த ஒரு ஸ்பூன் யூஸ் ஆகுது பாருங்கள். அருமையாக இருக்குங்க இந்த ஒரு ப்ராடக்ட்டு பார்க்கவே. இந்த வீடியோவில் பாருங்கள், ரெகுலராக வந்து ஒலி எழுப்புற மாதிரியான ஒரு ப்ராடக்ட்டை எவ்வளோ அருமையாக ஒரு சிம்பிளாக ரெடி பண்ணிட்டாரு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான ஒரு ட்ரிக்குங்க. பாருங்கள், அவுட்டோரில் நீங்கள் ஃபிட்ச் பாக்ஸ் வச்சிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு செட்டப் வச்சு செம்மையாக வைங்க. பார்க்க ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில் பொக்கே வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரியான பொக்கே வாங்கிக்கிங்க. பாருங்கள், எல்லா ஃப்ளவரையும் ஒன்றா சேர்த்து செம்மையாக வந்து ஒரு கட்டு கட்டி. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஷூக்குள்ளே எந்த அளவுக்கு கம்பார்ட்மெண்ட் வச்சுருக்காங்க பாருங்கள். இது மூலியமாகவே நீங்கள் கலர் பண்ணுறதுக்கான எல்லா டூல்ஸும் இதிலே இருக்குது பாருங்கள். பா இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், நீங்கள் விதையை உடச்சி அந்த பருப்பு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மிஷினில் விட்டிங்கன்னா சூப்பராக வந்து பருப்பு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு எஃபெக்டிவான டூல்ஸுங்க. பாருங்கள், பேஸ்டெல்லாம் நம்ம பிதுக்கி எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே கஷ்டப்பட தேவையில்லைங்க. இதில் ஒரு திருவு திருவுனா போ. வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான டோர் லாக் சிஸ்டங்க. ஆனால் இது ஒரு மேல் ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா கூட சூப்பராக வந்து லாக் ஆகிடுங்க. பாருங்கள், அதுக்கப்புறம் யாரும் வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு அருமையான ஃபேன் தாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் சுற்றக்கூடிய ஒரு சூப்பரான ஃபேன். இது வந்து ஆஃபீஸ் பர்பஸ்க்கு ரொம்பவே நல்ல. இவரை பாருங்கள், ரோலரை வச்சு பெயிண்ட் அடிக்கும்போது பெயிண்ட்டு சிந்தாமல் இருக்கிறதுக்காக இவர் சூப்பரான ஒரு கொடை மாதிரியான ஒரு செட்டப் ரெடி பண்ணிட்டாருங்க. அருமையாக. நம்மள்ட்ட இருக்கிற கோட்டில் பார்த்தீங்கன்னா பட்டன் மட்டும் இருந்தால் அது அந்தளவுக்கு ஃபேன்சியாக இருக்காதுங்க. இந்த மாதிரியான ஒரு கிளிப்பு ஹோல்டரை நம்ம வாங்கிட்டா போதும், பயங்கர ஃபேன்சியாக. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு ரெண்டு லிட்டரு செவன் பாட்டில் இல்லை கோக் பாட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பைப் செட்டப் நம்ம வாங்கி வச்சுட்டா போதுங்க. அருமையாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது டேபிள் டேப்பு மூன் லைட்டு தாங்க. இந்த மூன் லைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இன்விசிபிளாக. இந்த வீடியோவில் பாருங்கள், இதுதாங்க தேங்காய் பால் அச்சு முறுக்கு ரெடி பண்ணுற ஒரு ஃபேக்ட்ரி. பாருங்கள், எவ்வளோ அருமையாக அந்த அச்சு முறுக்கை ரெடி பண்ணி செமையான சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு காம்பேக்டான சேர் செட்டுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து இந்த மரத்தால் செய்யப்பட்ட சேரை ஒரே இடத்துல சூப்பராக அடிக்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஆப்பிள் தோலை உரிக்கக்கூடிய ஒரு ஸ்மார்ட்டான மிஷினுங்க. பாருங்கள், தோலை உரிச்சது மட்டும் இல்லாமல் அருமையாக பீஸ் போட்டு கொடுக்குது. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு பாக்கெட்டு ஏர் பம்பு தாங்க. பாருங்கள், இது வந்து பாக்கெட்லேயே நம்ம வச்சு அழகாக எடுத்துகிட்டு போகலாம். இது ஒரு எமர்ஜென்சி டைமில் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வீடியோவில் நீங்கள் பார்க்குறது வெஜிடபிள் சாப்பர் தாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக துருவி போட்டாலும் இந்த அளவுக்கு வந்து சைனிங்காக வராதுங்க. சூப்பராக வந்து துருவி கடாசு பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு ப்ராடக்ட்டு. பாருங்கள், ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணது மட்டும் இல்லாமல் இது ஒரு டிசைனாக கட் பண்ணுது.
இது வெஜிடபிள் கட் பண்ண. இந்த ஒரு ப்ராடக்ட்டு உங்கள் கிச்சனில் இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லா வகையான பயிர்களையும் இதில் கொட்டி வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணலாங்க. பார்க்கவே இந்த வீடியோவில் பார்க்குற இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் கடிகாரத்தில் இருக்கிற பெண்டலம் மாதிரியான ஒரு ஷேப்பு தாங்க. பாருங்கள், இது ஒரு மயில் ஷேப்பில் இருக்கிறதுனால பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு மருந்து டப்பாங்க. பாருங்கள், ஒவ்வொரு மருந்தையும் தனித்தனியாக அடுக்கி வச்சு நமக்கு தேவைக்கேற்ப இந்த மருந்தை எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு கம்பி கட்டும் மிஷின் தாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையான ஒரு டெக்னாலஜிலாம் வந்துருச்சு பார்த்தீங்களா. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் சூப்பராக வந்து கம்பியை கட்டுது செமையாக. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த ஹேர் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ப்ரைடல் ஹேர் ஸ்டைல் சொல்லுவாங்க. இது வந்து ரொம்பவுமே காஸ்ட்லி. அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பார்லர் தாங்க இந்த மாதிரி பண்ணி விடுவாங்க. ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஏதாவது ஒரு பொருளை வைக்கிறோன்னா அதுக்கு மாய்ஸ்டர் வந்து ரொம்ப அவசியங்க. அந்த மாய்ஸ்டரை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஒரு கண்டெய்னர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ஒரு அழகான தேங்காய் கீச்சனை எவ்வளோ அருமையாக இவங்க ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். சூப்பராக வந்து சின்னதாக மினியேச்சர் சைஸில் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு கீ கவர் தாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இந்த கீக்குள்ளே இந்த கவரை வச்சு சூப்பராக வந்து ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான ஒரு. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற இந்த ஒரு ப்ராடக்ட் வச்சு நீங்கள் அருமையாக வந்து மரங்களுக்கு கவாத்து வெட்டி விட்றதுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் ஈஸியாக. இதுதாங்க ஒரு ஸ்மார்ட்டான ஒரு ப்ராடக்ட்டு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இதுலேயே வந்து இவங்க துணிகளை மடித்து அடுக்கி வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்மார்ட். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற கேஜெட்டு ஒரு சூப்பரான ஒரு கேஜெட்டுங்க. பாருங்கள் வீடு துடைக்கிறதுக்கெலாம் இந்த ஒரு கேஜெட் செம்மையாக இருக்கும். இதுலேயே நீங்கள் வாசனை பொருளெல்லாம் ஊற்றிக்கிட்டு அருமையாக க்ளீன் பண்ணலாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், கிச்சனில் உங்களுக்கு எங்கேயாவது தண்ணி சிந்திடுச்சுனாலோ இல்லை க்ளீன் பண்ணுறதுக்குனாலோ இந்த மாதிரியான ஒரு டூல்ஸ் வாங்கி வச்சிங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக தண்ணி அப்சார்ப் பண்ணி கூட. இது ஏதோ ஒரு ட்ரெயினோட வீடியோன்னு பார்த்தா இது ஒரு விளம்பர வீடியோங்க. பாருங்கள் உங்கள் முடியை ஷைனிங்காக வச்சுக்கிற மாதிரியான. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ஐஃபோன் கவரு எவ்வளோ லக்ஸரியாக இருக்குது. இதை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க இந்த ஒரு கவரில். டேங்கப்பா எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஒரு ஃபேன்சியான நைட் லேம்பு பாருங்கள். உங்கள் வீட்டை இன்னும் அழகாக்கிறதுக்கு இந்த ஒரு நைட் லேம்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்க ஒரு ஜாடி. இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க பாத்ரூமை எவ்வளோ அருமையாக வந்து இந்த சோப் வைக்கிற ஸ்டாண்டெல்லாம் வந்து செம்மையாக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது ஒரு சிம்பிளான ஒரு டூல்ஸு. பார்க்க உங்கள் பாத்ரூமை ரொம்பவுமே சூப்பரான ஒரு ஃபேன்சி டிசைனாக மாற்றணுன்னா இந்த ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி பாருங்கள். வாஷ் பேஷனுக்கு கீழே டூத் பேஸ்ட் இதெல்லாம் வைக்க காசு வச்சுட்டு செலவு பண்ண முடியாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வெள்ளி கொலுசு மாதிரி மாடலை வாங்கி போடுங்க. பாருங்கள், மெட்டியோடு இணைக்கப்பட்ட ஒரு சூப்பரான கொலுசு. பாருங்கள், இது ஒரு அற்புதமான சைக்கிளுங்க. பாருங்கள், இந்த ஒரு ஸ்ப்ரிங்கை வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக இந்த வீலை ரன் பண்ண வைக்கிறாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், டைல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப வெயிட்டான ஒரு பொருளாக இருக்கும். அதை செம்மையாக வந்து இந்த கிரிப்பரை யூஸ் பண்ணி தாங்க அருமையாக வந்து வச்சு ஃபிட் பண்ண முடியும். வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான டெஸ்டருங்க. நம்ம பொதுவாக டெஸ்டர் வந்து அந்த போர்டில் வச்சு செக் பண்ணி தாங்க பார்ப்போம். ஆனால் இது ஒயர் கிட்ட கொண்டு போனாலே லைட் எரியுது பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இது. வீடியோவில் பாருங்கள், இது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இந்த ப்ரொஜெக்டர், மினி ப்ரொஜெக்டர் அருமையாக வந்து நைட் நேரத்தில் எர்த்து, பிளானட்ஸ் இதெல்லாம் அருமையாக. வீடியோவில் பாருங்கள், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி ப்ளூ ஷீட் போடுறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் டோரை ஒன்று ரெடி பண்ணிட்டா போதுங்க. ஓப்பன் பண்ணி விட்டால் சன்லைட் நம்ம வீட்டுக்குள்ளேயே அருமையாக வருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக. இந்த மாதிரி மிக்சியை தாங்க இப்போ எல்லாருமே விரும்புகிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இதில் நீங்கள் ஒரு பழத்தை வச்சுட்டு அருமையாக ப்ரெஸ் பண்ணி விட்டால் மட்டும் போதும், செமையாக ஜூஸ் தனியாக அந்த சக்கை தனியாக பிரிஞ்சு வந்துடுது. வீடியோவில் பாருங்கள், இந்த நாய் பண்ணுற சேட்டையை பார்த்து ரசிக்கிற அளவுக்கு இருக்குது பாருங்கள். மேலேருந்து ஊற்றுற தண்ணிக்கு ஏற்ற மாதிரி இது போய் அங்கங்கே நின்று அருமையாக குளிச்சுட்டு வருது பார்த்தீங்களா? செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்கள் வீட்டில் அங்கங்கே இருக்கிற இந்த துணிகளை வந்து அருமையாக இந்த பாக்ஸ் மாதிரி இருக்க இந்த பிளாஸ்டிக் டப்பாக்குள்ளே அருமையாக வாங்கி வைக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையான ஒரு ப்ராடக்ட்டு, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். வீடியோவில் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்து டைனிங் டேபிளை கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் கேட்குற டிசைனில் அருமையாக ரெடி பண்ணி கொடுத்துறாங்க பாருங்கள். செமையாக இருக்குங்க இந்த டிசைன்லாம். வீடியோவில் பாருங்கள், இவங்க வீட்டில் எவ்வளோ அருமையாக ஸ்விம்மிங் பூலை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அருமையாக அண்டர் கிரவுண்டில் ஸ்விம்மிங் பூலை வச்சுட்டு மற்ற நேரத்தெல்லாம் வந்து அதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. இது மூலிமா டஸ்ட் எதுவும் வராமல் இருக்கும். கேரளாவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற அந்த ரப்பர் மரங்கள்லேருந்து எப்படி வந்து ரப்பரை வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுக்கிறாங்க பாருங்கள். பழைய பாலெல்லாம் வந்து ட்ரை ஆன உடனே புதுசாக கொஞ்சமாக சீவி விட்டு சூப்பராக வந்து அந்த பாலை கலெக்ட் பண்ணுறாங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு அயன் பண்ணுற கேஜெட் தாங்க. பாருங்கள், இந்த ஒரு டேபிளை நீங்கள் எங்கே வேணால் வச்சு கம்ஃபர்டபுளாக நீங்கள் அயன் பண்ணலாங்க. பார்க்கவே நல்லா இருக்கு பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், நீங்கள் ஒரு உரலை வச்சு டொம்பு டொம்புன்னு இடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மிஷின் உள்ள பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், செம்மையாக பீஸ் பீஸ் ஆகி கொடுக்கும். வீடியோவில் பார்க்குற இந்த ப்ரெஷ்ஷு பார்த்தீங்கன்னா மோட்டர் செட் பண்ணியிருக்கிறதுனால இதை நீங்கள் வச்சு சும்மா தடவுனாலே போதும், அருமையாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருது பாருங்கள். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ அருமையாக இவர் வீட்டை டெக்கரேட் பண்ணுறாரு பாருங்கள். செவுத்தோட செவுத்த வச்சு செம்மையாக ஒரு ஸ்டிக்கர் மாதிரியான ஒரு கடிகாரத்தை ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு பாருங்கள். இது பார்க்கவே ரொம்ப.